ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு 5 மார்க் கணக்கு என்ன அப்படின்னா 8, 6, 5, 11, -5, 12, -4, 3 ஆகிய புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பளவு காண்க. ஒரு முக்கியமான 5 மார்க் கணக்கு. நமக்கு ஒரு 3-4 கணக்கு தான் புக்லேயே இருக்குது. ஸோ அதில் ஒரு கணக்கு இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு ஈஸியான ஷார்ட்கட்டில் எப்படி போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபார்முலாக்கு நமக்கு ஒரு மார்க் உண்டு, ஓகேவா? ஸோ நாற்கரத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு 1/2, ஒரு பிராக்கெட் போட்டுக்கோங்க. x1 y1, x2 y2, x3 y3, x4 y4 and இந்த x1 y1 மறுபடியும் லாஸ்ட்டாக போட்டுருங்க. ஏன்னா 4 புள்ளிகள் இருக்கிறதுனால அந்த x4 y4 போட்டுட்டு மறுபடியும் x1 y1 போட்டு பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இதை எப்படி சார் ஷார்ட்கட்டில் போடுறது? நம்ம நிறைய மல்டிப்ளிகேஷன் இருக்கும், மைனஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ளஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஸோ அவங்க கொடுத்த அந்த 4 புள்ளிகளை ஒன்று கீழே ஒன்று எழுதிக்கலாம். சரி, 8, 6, அதுக்கப்புறம் 5, 11, அதுக்கப்புறம் -5, 12, அதுக்கப்புறம் -4, 3. நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க கொடுத்த புள்ளிகள் அதே ஆர்டரில் ஒன்று கீழே ஒன்று எழுதியிருக்கேன். சரி, இப்போ பாருங்கள், 1/2 கமா இந்த மொதல் 2 புள்ளி இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இந்த 2 புள்ளியை எடுத்து அப்படியே எழுதிக்கலாம். 8 மேலே 1 கீழே 1 எழுதிக்கோங்க. அடுத்த உடனே மறக்காமல் ஒரு மைனஸ் 2 மைனஸ் போட்டுக்கோங்க. அடுத்த 2 புள்ளி வரும், -5 -4. முதல்ல ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மேலே இன்னொரு மைனஸ் வரும்போது அது ப்ளஸ்ஸாக மாறிடும். அப்போ இந்த 5 அப்படியே போட்டுக்கோங்க. இங்கேயும் -4, இது ப்ளஸ்ஸாக மாறிடும், இந்த 4 போட்டுக்கோங்க. சரியா? இப்போ இந்த பக்கம் வாங்க, ஒய் சைடு வாங்க. 6, 11, இந்த 2 புள்ளிகளை எடுத்து கொஞ்சம் தள்ளி 6 11, ஃபார்முலா மைனஸ் போட்டுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா 12 3 இருக்கு, அங்கே குறிகள் இல்லை, அதை அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான். பிராக்கெட் போட்டுக்கோங்க. சரியா? இப்போ 1/2 பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ 8 5 கூட்டினா சாதாரண கை விட்டே கூட்டி பாருங்க. 8 5 கூட்டினா 13 வரும். 6ல் 12 போகாது. அப்போ 12ல் 6 போச்சுன்னா 6, பெரிய நம்பர் குறி மைனஸ், மைனஸ் குறி மறக்காம போட்டுருங்க. இப்போ 5 4 கூட்டினா 9பா. 11ல் 3 போச்சுன்னா 8. ஓகேவா? இப்போ இதை மட்டும் நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்குனா போதும், ஆன்சர் கொண்டு வந்துடலாம். ஸோ 13 8ஐயும் பெருக்க போகிறோம், 9ஐயும் 6ஐயும் பெருக்க போகிறோம்ப்பா. ஸோ 13 8ஐயும் பெருக்கும் போது அதை பெருக்கி பார்த்துக்கோங்க. 8 3 24க்கு 4, மீதி 2, ஓரெட்டு 8, 8 2 10. ஸோ 104. மறக்காமல் ஒரு ஃபார்முலா மைனஸ் போட்டுருங்க. இப்போ 9ஐயும் 6ஐயும் பெருக்க போகிறேன். ஸோ 9 பெருக்கல் 6 96 54. என்ன இருக்குது? ஒரு மைனஸ் இருக்குது. முதல்ல ஒரு மைனஸ் இருக்குது. அந்த மைனஸ் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். 96 54.
இப்போ 1/2 பெருக்கல் இதை ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா 158ன்னு வரும். ஓகேவா? 104 54 கூட்டினா எவ்வளோ வரும்? 158ப்பா. இப்போ இந்த ரெண்டால் அப்படியே அடிச்சிடலாம். இல்லை எனக்கு அடிக்க தெரியாது சார் அப்படின்னா 158ல் பாதி அப்படி கண்டுபிடிக்கலாம். சரி, ஓ 2 2, 7 2 14, மீதி 1, 9 2 18. அப்போ எவ்வளோ வருது? 79 சதுர அலகுகள். இது கொஞ்சம் ஈஸியான மெத்தட். நிறைய மல்டிப்ளிகேஷன் மைனஸ் ப்ளஸ்லாம் இல்லாமல் வரக்கூடிய கணக்கு. இந்த கணக்கை ரிப்பீட் பண்ணி போட்டு போட்டு பாருங்கள், ஈஸியாக உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். Thank you students. இப்போ நம்ம அதே நாற்கரத்தின் பரப்புல இன்னொரு கணக்கு பார்க்க போகிறோம். சரியா? புள்ளிகள் என்ன அப்படின்னா -9 0, -8 6, -1 -2, -6 -3 ஆகிய புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பளவு காண்க. ரைட்டா? போன கணக்கிலே பார்த்தோம், ஃபார்முலாக்கு ஒரு மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் நம்ம. ஸோ நாற்கரத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு 1/2 ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. x1 y1, x2 y2, x3 y3, x4 y4. என்ன செய்யணும் இப்போ? அந்த x1 y1 மறுபடியும் ரிப்பீட் பண்ணிட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரி தான் அங்கே மேலே இருக்கிற அந்த 4 பாயிண்ட்ஸை அந்த ஆர்டரில் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா -9, 0, அடுத்தது -8, 6, அடுத்தது -1, -2, the last one -6, -3. இவ்வளோ மைனஸ் வந்து பயப்படவே வேண்டாம், ரொம்ப ஈஸியாக ஆன்சர் கொண்டு வந்துடலாம். ஸோ நான் ஈக்குவல் போட்டுக்கிறேன், அதே 1/2 போட்டுக்கிறேன், ப்ராக்கெட் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நம்ம போன கணக்கு சொன்ன மாதிரி தான் இந்த ஃபஸ்ட்டு எக்ஸ் வேல்யூஸ் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எடுத்து அப்படியே எழுதிடுங்க. -9 -8. மறக்காமல் எடுத்த உடனே இந்த மைனஸ் போட்டுருங்க. எல்லா கணக்கும் அதே மாதிரி தான். அடுத்த ரெண்டு நம்பர் எடுக்கிறப்ப -1, ஆல்ரெடி அங்கே ஒரு மைனஸ் இருக்குது, நம்ம சொல்லியிருக்கோம் மைனஸ் ப்ளஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ இந்த 1 இங்கே வந்துடும். -6, அங்கே ஒரு மைனஸ் இருக்குது, ஒரு மைனஸ் வரும்போது ப்ளஸ் போட்டு இந்த 6 அப்படியே போட்டுக்கோங்க. ஸோ எக்ஸ் வேல்யூ ஃபுல்லாக எழுதியாச்சு. இப்போ நம்ம அடுத்து நம்ம ஒய் வேல்யூக்கு போகிறோம். 0 6, அது தள்ளி அதே 0 6, மறக்காமல் மைனஸ் -2 -3. அப்போ என்ன ஆயிரும்? இது ப்ளஸ் ஆகி மாதிரி 2ன்னு வந்துடும். இது ப்ளஸ் போட்டு இங்கே 3ன்னு போட்டுருங்க, ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுங்க. இது ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ 1/2 மறுபடியும் இப்போ தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும், ஏன்னா சிம்பிள் மாறி மாறி இருக்கும். ஒரு மைனஸ் நம்பரும் ப்ளஸ் நம்பர் இருந்தால் இப்போ என்ன செய்வோம், நம்ம கழிச்சிட்டு பெரிய எண் குறி போடணும். ஓகேவா? ரைட். அப்போ 9ல் 1 போச்சுன்னா 8, பெரிய நம்பர் குறி மைனஸ், அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இங்கேயும் பாருங்க, ஒரு மைனஸ் குறி ஒரு ப்ளஸ் குறி இருக்கு, அப்போ குறிகள் மாறி இருக்கு. அப்போ கழிச்சிட்டு பெரிய எண் குறி போடணும். 8ல் 6 போச்சுன்னா 2, பெரிய நம்பர் குறி மைனஸ், தள்ளி வரும். 0 + 2, 0வோட எந்த எண்ணை கூட்டினாலும் அதே எண் தான் வரும். அப்போ அந்த ப்ளஸ் 2 அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே ரெண்டுமே ப்ளஸ் நம்பர் தான். 6 3 கூட்டினா எவ்வளோ? 9 வரும். குட்.
இப்போ அதே 1/2. இப்போ இதை மட்டும் கிராஸ் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு 9 8ஐயும் பெருக்கிக்கலாம்ப்பா. 9 பெருக்கல் 8, 9 8 எவ்வளோ வரும்? 72 வரும். இங்கே யார் இருக்கா? மைனஸ். அப்போ மைனஸ் 72. மறக்காமல் இந்த ஃபார்முலா மைனஸ் போட்டுறணும். ஓகேவா? இப்போ இந்த கிராஸ் பா ஈ2 4, ஈ2 4, யார் இருக்கா கூட? ஒரு மைனஸ் இருக்குது, ஃபார்முலா மைனஸ். அப்போ மைனஸ் இன்னொரு மைனஸ் வரும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஈ2 4. நான் இங்கே பெருக்கி வச்சுக்கோ, ஈ2 4. இப்போ இந்த 1/2 அப்படியே போட்டுக்கலாம், பெருக்கல் போட்டுக்கோங்க. இங்கேயும் பாருங்க குறிகள் மாறி இருக்குப்பா. சரியா? அப்போ என்ன செய்யணும்? கழிக்கணும். 72ல 4 போச்சுன்னா எவ்வளோ வரும்? அப்படியே ஒவ்வொன்றா கழிச்சு பாருங்க. 72லேருந்து 1 குறைங்க 71, அடுத்துல 1 குறைங்க 70 வரும், அடுத்து 1 குறைங்க எவ்வளோ வரும்? 69 வரும், அடுத்து 1 குறைங்க எவ்வளோ வரும்? 68 வரும். ஸோ இந்த மாதிரி குறைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னாவே ஈஸியாக கழிச்சு கழிச்சிடும். ஸோ இந்த குறிகள் மாறி இருந்தால் கழிச்சிட்டு பெரிய குறி போடணும். 72ல 4 போச்சுன்னா 68 வரும், மைனஸ் 68 வரும், பெரிய நம்பர் குறி. ரைட்டா? இப்போ அடிச்சிடலாம்ப்பா. ஓ 2 2, ரெண்டாம் இப்போ இல்லை, 3 2 6, 4 2 8. சரியா? ஆன்சர் எழுதும் போது மட்டும் இந்த மைனஸ் குறி போட வேண்டாம். ஏன்னா நாற்கரத்தின் பரப்பளவு மைனஸ் குறியில் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே இருந்தாலும் நீ மைனஸ் யூஸ் பண்ண வேண்டாம்ப்பா. சரியா? அப்போ வெறும் 34 சதுர அலகுகள் அப்படின்னு போட்டு நிப்பாட்டிடுங்க. ஓகேவா? Thank you students. Hello students, இப்போ நம்ம அதே நாற்கரத்தின் பரப்புல ஒரு மூணாவது சம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2 சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த மூணாவது சம் இதில் ஒரு சின்ன ஒர்க் இருக்குது. அதை மட்டும் செஞ்சிட்டிங்க அப்படின்னா போன சம் மாதிரி இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். -9, -2, -8, -4, 2, 2, 1, -3 ஆகிய புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பளவு காண்க. சேம் அதே ஃபார்முலா தான். நான் ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க் நமக்கு உண்டு. 1/2 போட்டு x1 y1 x2 y2 x3 y3 x4 y4, மறக்காமல் x1 y1 போட்டு தான் அந்த க்ளோஸ் ப்ராக்கெட் போடணும். ஓகேவா? இப்போ அந்த பாயிண்ட்ஸ் நான் எழுதுறேன்ப்பா. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன இருக்குன்னா -9, -2. அடுத்த பாயிண்ட் என்ன இருக்குன்னு பாருங்க, -8, -4. இப்போ இந்த கணக்குக்கு மட்டும் இந்த மாதிரி சேம் நம்பர் 2, 2 வந்திருக்கு இல்லையா? இப்போ இந்த கணக்கு மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மூணாவது பாயிண்ட்டை, மூன்றாவது புள்ளியை கடைசியாக கொண்டு போயிடணும். கடைசியாக இருக்கிற புள்ளியை மூணாவதாக கொண்டு வந்துருங்க. இது மட்டும் இந்த சம் சேஞ்ச் செய்யணும்ப்பா. இந்த ஒரே நம்பர் வந்தால் மட்டும்தான் இடையில. அப்போ நான்காவது புள்ளி என்ன இருக்குது? 1, -3. அடுத்து என்ன இருக்குது? 2, 2. அவ்வளோதான். ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்பொழுது மாதிரி செய்யலாம். ஸோ ஈக்குவல் டு 1/2. ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எக்ஸ் சைடில் ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் எடுத்து அப்படி அங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதிடுங்க. மைனஸ் மறக்காம மைனஸ் போட்டுருங்க. அடுத்த ரெண்டு புள்ளி வர 1 2 எந்த சிம்பிளுமே இல்லை. ஸோ அப்படி எழுதிட வேண்டியதான் 1, 2. அடுத்து ஒய் வேல்யூ எடுத்துக்கிறோம், -2 -4.
மறக்காம மைனஸ் சிம்பிள். இப்போ வரோம், மைனஸ் 3 இருக்கு, ஆல்ரெடி மேலே ஒரு மைனஸ் இருந்தால் என்ன ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ 3. இங்கே வெறும் 2 தான் இருக்குது. அப்போ அந்த 2 அப்படியே போட்டுக்கலாம். இப்போ க்ளோஸ் பிராக்கெட் ப்ராக்கெட்டை. ஸோ 1/2. இப்போ ஒரு சின்ன இது, ரெண்டுலையுமே மைனஸ் குறி இருக்குது. அப்போ என்ன செய்யணும்? கூட்டிட்டு அதே குறி போடணும். ரெண்டு நம்பர்லையுமே ஒரே குறி இருந்தால் கூட்டிட்டு அதே குறி போடணும். அப்போ 9 1 கூட்டினா 10. அப்போ என்ன வரும்ப்பா? -10 வரும். ஓகேவா? அடுத்து இங்கே வரேன், இங்கேயும் அதே -10 தான் வரும். 8 2 கூட்டினா 10 தான் வரும். அங்கே போகிறேன், குறிகள் மாறி இருக்கு, கழிச்சிட்டு பெரிய எண் குறி போடணும். 3ல் 2 போச்சுன்னா 1, பெரிய நம்பர் குறி ப்ளஸ் தான். அப்போ +1 போட்டால் மட்டும் போதும். இந்த நம்பரில் பாருங்க, இதே மாதிரி தான் ரெண்டுலேயுமே மைனஸ் குறி இருக்கு. அப்போ கூட்டிட்டு அதே குறி போடணும். என்ன வரும்பா? -6. இப்போ இதையும் இதையும் நம்ம குறுக்கால பெருக்க போகிறோம். ஸோ 1/2 ஃபர்ஸ்ட்டுப்பா மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். பைத்தாறு 60ன்னு வந்துடும். இப்போ பெருக்கணும்னா பைத்தாறு 60. இன்னும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்ப்பா, ஒரு பொம்மை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, minus into minus plus. So minus into minus plus plus வந்துடும். அப்போ பைத்தாறு 60. ஃபார்முலா மைனஸ் போட மறந்துடாதீங்க. அடுத்து வரேன், இங்கே ஓர் 10 10 என்ன வருது? மைனஸ். அப்போ இது ப்ளஸ் ஆயிரும், இங்கே ஒரு 10 வந்துடும். ஓகேவா? அப்போ 1/2 பெருக்கல் 60ஐயும் 10ஐயும் கூட்டினா என்ன வரும்? 70 வரும்ப்பா. சரியா? இப்போ 70ல் பாதி இல்லை, எனக்கு ரெண்டாயிரம் பாதி அடிக்க தெரியும், அதுலேயும் அடிக்கலாம். 70ல் பாதி 35. இப்போ அடிச்சு பார்த்துருவோம். ஓ 2 2, முய் 2 6, மீதி 1, ஐ 2 10. அப்போ எவ்வளோ வரும்? 35 சதுர அலகுகள். ஸோ இந்த 3 கணக்கை ரிப்பீட் பண்ணி போட்டு போட்டு பார்த்துட்டே இருங்க. இந்த ஒரு கணக்கில் மட்டும்தான் அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் மாற்றி எழுதணும். அதனால் இதை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதில் வந்து ஒரு 5 மார்க் கணக்கு நமக்கு வரும். ஈஸியாக சக்ஸஸ் பண்ணிடலாம். All the best students. Students, இப்போ நம்ம அணிகளில் ஒரு கணக்கை பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு முக்கியமான கணக்கு, ரிப்பீட்டட் சம். பப்ளிக்கில் நம்ம ஈஸியாக மார்க் வாங்குற சம். இதில் நிறைய நம்ம மல்டிப்ளிகேஷன், அந்த அணி பெருக்கல் வந்து நிறைய கன்ஃபியூஸ் பண்ணோம். ஸோ இந்த கணக்கை நம்ம அணி பெருக்கல் இல்லாமல் எப்படி மார்க் வாங்குறது செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரைட்டா? சரி, ஏங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்கப்பா. 3 1 -1 2. ஏனெனில் ஏ ஸ்கொயர்ட் மைனஸ் 5a plus 7i2 equal to 0 என நிறுவுக கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இந்த மூணையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை ஒரு மைனஸ் ப்ளஸ் பண்ணும்போது எனக்கு ஆன்சர் 0 வரணும். அதான் நான் நிரூபிக்க போகிறேன் நான். ஓகேவா? ரைட். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம்ப்பா. ஃபர்ஸ்ட் யார் இருக்கான்னு பாரு, ஏ ஸ்கொயர். நான் ஃபர்ஸ்ட் ஏ ஸ்கொயர் எடுத்துக்கிறேன். ஏ ஸ்கொயர்னா என்ன அப்படின்னா ஏ இன்ட்டு ஏ. மறந்துடக்கூடாதுப்பா, ஏவை அப்படியே ஸ்கொயர் பண்ணக்கூடாது. ஏ ஸ்கொயருங்கிறது என்னன்னா ஏ இன்ட்டு ஏ. அப்போ இந்த ஏங்கிற அணியை ரெண்டு தான் எழுதிக்கணும். இங்கே பாருங்க, 3 1 -1 2, மறுபடியும் 3 1 -1 2 ஈக்குவல் டு.
இப்போ நம்ம கிளாஸ் என்ன பண்ணியிருப்போம்? இது மாதிரி ஒரு 7 மெத்தட் மாதிரி இந்த நிறைய இந்த நிரலில் மல்டிப்ளை பண்ணியிருப்போம். மறுபடியும் இந்த நிரல் எடுத்து மல்டிப்ளை பண்ணியிருப்போம். இப்போ நான் அதெல்லாம் செய்ய வேண்டாம். ஏ ஸ்கொயர்ட் அந்த ஏவை ரெண்டு தடவை, அந்த ஏங்கிற அணியை ரெண்டு தடவை எழுதி வச்சு ஈக்குவல் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது ஸ்டெப் போகிறோம். யார் இருக்கான்னு பாரு, 5 ஏ மைனஸ்லாம் வேண்டாம்ப்பா, வெறும் 5 ஏ மட்டும் எடுத்துக்கோங்க. 5 ஏ, இதுக்கு என்ன அர்த்தம்? ஏங்கிற அணியை 5ஆல பெருக்கணும், அவ்வளோதான். சி இப்போ 5 அப்படியே போட்டுக்கிறேன், பெருக்கல் ஏங்கிற அணி என்னன்னு பாருங்க, 3 1 -1 2. இப்போ ஒவ்வொரு நம்பரும் அஞ்சா அஞ்சா இப்போ தெரியுமா உங்களுக்கு? தெரியும் இல்லையா? ஸோ I 3 15, ஓரஞ்சு 5, ஓரஞ்சு 5, யார் இருக்கா? மைனஸ், அப்போ -5 வரும்பா. ஐ 2 10, அவ்வளோதான். ஒரு மார்க் நமக்கு, இதுக்கு ஒரு மார்க். என்ன சார் இங்கே முடிக்காமே இங்கே வந்துட்டீங்களே, அதுக்கு ஆன்சர் வரும், இங்கேருந்து ஆன்சர் கொண்டு வர போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். மூணாவது ஸ்டெப் என்னன்னு பாருங்க, 7i2, 7i2 அலகணி. அப்போ 7 இன்ட்டு 1 0 0 1, இதுதான் அலகணி. ஐ டூங்கிற இதுதான் 1 0 0 1. இப்போ ஏழால் பெருக்குவோம்ப்பா. ஓர் ஏழு ஏழு, இது 0, இதுவும் 0, மறுபடியும் 7, ரைட்டா? இப்போ ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். சார் இன்னும் அங்கே ஆன்சர் பண்ணவே இல்லை, இப்போ தான் ஆன்சர் பண்ண போகிறோம். இந்த பெருக்கல் இல்லாமல் எப்படி ஆன்சர் டைரெக்டாக எப்படி ஆன்சர் பண்ணுறது? நான் பிராக்கெட் அணி பிராக்கெட் போட்டுக்கிறேன். நான் மொதல் நம்பரையும் மொதல் நம்பரையும் கழிக்க போகிறேன்ப்பா. நல்லா கவனிங்க, இந்த ஆன்சர் மைனஸ் இந்த ஆன்சர், அதாவது 5 ஏவோட ஆன்சரையும் 7 ஐ ஆன்சர் நான் கழிக்க போகிறேன். கழிச்சிட்டோம்னா எனக்கு அந்த ஆன்சர் வந்துடும். பாருங்க, இப்போ 15ல் 7 போச்சுன்னா 15 ரூபாய் விட்டுக்கலாம், 7 மறைச்சிக்கலாம், அப்போ மீதி 8 இருக்கும். அதுதான் ஃபர்ஸ்ட் நம்பர், சரியா? அடுத்தது ரெண்டாம் நம்பர் 5, இங்கே ரெண்டா ஜீரோப்பா, 5 மைனஸ் 0 5 தான் வரும். அடுத்தது -5 0, அப்போ -5 தான் வரும். ஜீரோவோட எந்த நம்பரை கூட்டினாலும் கழிச்சா அதே தான் வரும், மறந்துடக்கூடாது. 10ல் 7 போச்சுன்னா 3, அவ்வளோதான் ஆன்சர். நீங்கள் வேணால் உங்கள் புக்கில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, இதுதான் ஏ ஸ்கொயர் ஆன்சராக இருக்கும். இவ்வளோ ஈஸியாக கொண்டு வந்துடலாம், ஓகேவா? இப்போ இந்த 3 ஆன்சரையும் வரிசையாக எழுத போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்ன? 8 5 -5 3, என்ன குறி இருக்குங்க? மைனஸ். அடுத்தது 15 5 -5 10, அடுத்து என்ன குறி இருக்கு? பிளஸ் 7 0 0 7. இப்போ நீ இதை மூணையும் கழிச்சு கூட்டிகிட்டு இருக்க வேண்டாம், கட்டாயமாக இந்த ஆன்சர் 0 0 தான் இருக்கும். அப்போ 0 0 0 0 போட்டுட்டு ஒரு ஈக்குவல் டு 0 போட்டுருங்க. மறக்காமல் இந்த சம்மை எடுத்து அப்படியே எழுதிடுங்க. ஏ ஸ்கொயர் மைனஸ் 5a plus 7i2 equal to 0 என நிரூபிக்கப்பட்டது.
ஈஸியாக 5 மார்க் வாங்கலாம். ஸோ அணி பெருக்கல் தெரியணும் அவசியமே கிடையாது, ஒரு சாதாரண கழித்தல் இருந்தால் போதும். ஓகேவா? Thank you students. Hello students, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கணக்கு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இந்த எஃப் டாட் ஜி இந்த ஃபங்க்ஷன் கணக்கு வந்து நிறைய தடவை பப்ளிக்கில் வராமல் இருக்குது. ஸோ இந்த வழி நம்ம கேட்குறது சான்சஸ் இருக்குது. கட்டாயமாக 5 மார்க் ஈஸி. இந்த மாடலில் எந்த சம் வேணாலும் எடுக்க முடியும்ப்பா. என்ன சம் அப்படின்னா f of x equal x minus 1, இன்னொரு function g function g of x equal 3x plus 1, மூணாவது function hx equal to x square ஆகியவற்றை கொண்டு f dot g dot h equal to f dot g dot h என காட்டுக. LHS equal to RHS, இது ரெண்டு ஆனு சேமாக வரப்போ தான் கிடைக்கும். ரைட், ஓகேவா? நான் இப்போ இந்த LHS எடுத்துக்கிறேன்ப்பா. அதில் ப்ராக்கெட்குள்ளே யார் இருக்காங்கன்னு பாரு, அவங்கள மட்டும் எடுங்க. ஃபஸ்ட்டு LHSல ப்ராக்கெட்குள்ளே யார் அவங்கள மட்டும் எடுத்துக்குவோம். எஃப் ஃபங்க்ஷன்ப்பா, எஃப் ஃபங்க்ஷன் என்னன்னு பாருங்க, x minus 1 bracket again dot வச்சுக்கோங்க. அடுத்து ஜி ஃபங்க்ஷன், ஜி ஃபங்க்ஷன் என்னன்னு பாருங்க, 3x plus 1. இப்போ இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, பின்னால் இருக்கிற ரெண்டாவது ஃபங்க்ஷனை ஃபுல்லாக ஒரு பென்சிலை ரவுண்ட் பண்ணிக்கோ, முன்னாடி இருக்க ஃபங்க்ஷன் எக்ஸை மட்டும் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பின்னால் இருந்து ஏரோ மார்க் கொண்டு வந்து இப்படி ஏரோ மார்க் போட்டுக்கோ. இதுக்கு என்ன மீனிங் பார்த்தாவே புரியும். இதை அப்படியே கொண்டு வந்து இந்த எக்ஸுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போ இந்த எக்ஸை எடுத்துருவோம்ப்பா. அப்போ இதை அப்படியே கொண்டு வா, 3x plus 1. இங்கே எக்ஸ்ட்ரா யார் இருக்காங்க? -1பா. ஒரு +1 -1 இருந்தால் அதை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ஆன்சர் 3x. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஒரு பாதி ஆன்சர் வந்திருக்கு. இப்போ கூட யார் இருக்கான்னு டாட் ஹெச், அதாவது எஃப் டாட் ஜியோட டாட் ஹெச் மல்டிப்ளை பண்ண போகிறோம். ஸோ அடுத்தது ஃபுல்லாக f dot g dot h equal to, இப்போ எஃப் டாட் ஜி ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். என்ன வந்திருக்கு? 3x. அதை போட்டு ப்ராக்கெட்டில் போட்டுக்குவோம், டாட் போட்டுக்குவோம், ஹெச். ஹெச் ஃபங்க்ஷன் யாருன்னு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர்ட் பா, எக்ஸ் ஸ்கொயர். அங்கே என்ன செஞ்சோம் அதே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். பின்னால் இருக்க ஃபங்க்ஷனை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கோங்க, முன்னாடி இருக்க ஃபங்க்ஷனில் எக்ஸை மட்டும் ரவுண்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்படியே ஏரோ மார்க் கொண்டு இங்கே சால்வ் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஸோ 3 அப்படியே போட்டுக்கிறேன். இந்த எக்ஸை தூக்கிட்டு அதுக்கு பதில் இந்த எக்ஸ் ஸ்கொயர் கொண்டு அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடுங்க, எக்ஸ் ஸ்கொயர். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் LHS answer கிடைச்சிருச்சு, ஃபர்ஸ்ட் ஒன். ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த சைடு RHS போக போகிறோம். யார் இருக்கான்னு பாரு, f dot g dot h. ப்ராக்கெட்குள்ள யார் இருக்காங்க? ஜி டாட் ஹெச். அவங்கள எழுதிக்கிறேன்ப்பா, G dot h. G function என்னன்னு பாருங்க, 3x plus 1 dot h என்னன்னு பாருங்க, எக்ஸ் ஸ்கொயர். என்ன செஞ்சோம்? பின்னால் இருக்க ஃபங்க்ஷன் அப்படியே சர்க்கிள் ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க, பென்சிலை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. முன்னாடி இருக்க ஃபங்க்ஷனில் எக்ஸை மட்டும் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஏரோ மார்க் கொண்டு அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாமா? Okay, good. இந்த எக்ஸை தூக்கிடுவோம், அந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே கொண்டு வா. ஸோ 3 எக்ஸுக்கு பதிலாக அதை கொண்டு வாப்பா, எக்ஸ் ஸ்கொயர். இங்கே எக்ஸ்ட்ரா இருக்காங்க +1. ஓகேவா? இந்த ஆன்சர் இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஜி டாட் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ கூட யார் இருக்கா? எஃப் டாட் இருக்காங்க. ஸோ அடுத்த ஸ்டார் போட்டுக்கிறேன். F dot G dot H. F function already இங்கே இருக்குது. என்னது? X minus 1. So x minus 1 dot G dot H answer கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். என்னன்ட்டு 3x square plus 1 போட்டு வச்சிருக்கோம். இப்போ மேலே பண்ண மாதிரியே தான் ரெண்டாவது ஃபங்க்ஷனுக்கு ஃபுல்லாக ரவுண்ட் பென்சில் ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இதில் எக்ஸை மட்டும் ரவுண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே ஏரோ மார்க் கொண்டு வாங்க. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணி எக்ஸை தூக்கிடுங்க, அதுக்கு போய் இதை அப்படியே கொண்டு வா. 3x square plus 1. இங்கே யார் இருக்காங்க? மைனஸ் 1. நான் ஃபர்ஸ்ட்டில் சொன்ன மாதிரி தான் இங்கே சொன்னோமா இல்லையா? அதே மாதிரி இந்த ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். So what is the balance one? 3x square. இப்போ செக் பண்ணுங்க. இங்கே பார், இங்கேயும் 3x square வந்து இங்கேயும் இருக்கு. அப்போ ரெண்டு சைடும் சேமாக இருக்குது. அவங்க கொடுத்த அந்த ஆன்சர் ப்ரூவ் ஆன்சர் எடுத்து கீழே எழுதிடலாம். சரி, f dot g dot h equal to f dot g dot h. Hence it is proved என நிரூபிக்கப்பட்டது. ஈஸியாக 5 மார்க் வாங்கிடலாம். இதை ரிப்பீட் பண்ணி போட்டு போட்டு பார்த்துட்டே இருங்க. All the best students.